புதன் என்பது வெறும் ஒரு சிறிய பாறை கிரகம் மட்டுமல்ல, அது சூரிய குடும்பத்தின் மிக முக்கியமான பகுதியும் கூட. இந்த கிரகம் மிகவும் தனித்துவமுடைய இயக்கங்களையும் சூழ்நிலைகளையும் அற்புதமான அமைப்புகளையும் உடையதாக இருக்கிறது. ஆக ஒரு பாறை கிரகமான புதன் சூரியனுக்கு பிரத்யேகமாக உள்ள இடத்தில் மிக கடுமையான வெப்பமும் அதிரடியான குளிரும் கொண்ட சூழ்நிலையில் சுழலக்கூடியது. புதன் கிரகம் சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது. அது சூரியனை முதன் முதலில் சூழ வந்த பெரிய துகள்கள் மற்றும் பாறை கஷாயங்கள் ஒருங்கிணைந்து உருவானதாகவும் நம்பப்படுகிறது. இவை கோளமாய்தான் சுழலத் துவங்கின. ஆனால் பூமி மற்றும் பிற கிரகங்களைப் போல மொத்தமாக வளர்ந்து விடாமல் அதன் சிறிய பருமனில் நிலைத்து விட்டது. புதனின் விட்டம் சுமார் 4879 கிலோமீட்டர் மட்டுமே. இது பூமியின் விட்டத்தில் பாதிக்கும் கூட குறைவுதான். ஆனால் புதன் கிரகத்தின் உட்பகுதியில் உள்ள உலோக இரும்பு கோர் அதன் மொத்த அளவில் பெரும்பாலான பாகத்தை எடுத்துக்கொள்கிறது. இந்த இரும்பு கோர் ஒரு பந்து போன்று இருக்கிறது. இதுதான் புதன் கிரகத்தில் ஒரு பசுமை காந்த வளையத்தை உருவாக்குவதற்கான காரணமாக இருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள்.